வணக்கம். இனி நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, ஹிந்தி மூவிஸ்ல இருந்து தமிழ் ரீமேக் பண்ண திரைப்படத்தை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்ப்போம். நடிகர் ஓம்பூரி அவர்கள் நடித்து வெளியே வந்த சூப்பர் ஹிட்டான திரைப்படம் துரோவ் கால். இந்த ஹிந்தி படத்தை ரீமேக் பண்ணி தமிழ் எடுக்கப்பட்ட திரைப்படம் நடிகர் கமல்ஹாசன் அவர்களும் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்களும் இணைந்து நடித்த திரைப்படம் குருதிபுனல். இந்த படத்தை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஏன்னா ஹிந்திலேருந்து தமிழ்ல ரீமேக் பண்ண படங்கள் எத்தனையோ திரைப்படங்கள் வந்து வெற்றியாயிருக்கு, தோல்வியாயிருக்கு. ஆனா இந்த திரைப்படம் வந்து அப்படி இல்லை. ஹிந்தியில வந்து நடிகர் ஓம்புரி அவர்கள் ரொம்ப பிரமாதமா பண்ணியிருப்பாரு. சேம் அதே மாதிரி தான் தமிழ்லேயும் ரீமேக் பண்ணியிருக்காங்க, எந்த விதமான மாற்றம் இல்லை. ஒன்றும் கேட்டீங்கன்னா ஹிந்தி படத்தை விட ஒரு 10% அதிகமாகவே தான் குருதிபுனல் படத்தை வந்து நடிகர் கமல்ஹாசன் அவர்கள் எடுத்திருப்பார். அப்படிப்பட்ட திரைப்படம் தான் இந்த திரைப்படம். துரோவ் கால் ஹிந்தி படத்தை வந்து சேம் அதே தான் நம்மளுடைய கதாநாயகன் ஓம்புரி தான் நம்ம கமலஹாசன் கதாபாத்திரத்தை அவர் தான் பண்ணியிருப்பாரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனையோ நடிகர்கள் வந்து அந்த படத்தை நடிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஓம்பூரி, நசருதீன் ஷா, அனு கபூர் மற்றும் பலர் எத்தனையோ நடிகர்கள் அந்த படத்தில் வந்து அவங்க கொடுத்து கதாபாத்திரம் பண்ணிப்பாங்க. அதுலேயும் அந்த துரோவ் கால் ஹிந்தி படத்தில் வந்து இசை வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த படத்தோட இசை sunil kaushik ரொம்பவே நல்லா பண்ணியிருப்பாரு. ஆனா அந்த துரோவ் கால் ஹிந்தி படத்துக்கு ரீமேக் பண்ண தமிழ் திரைப்படமும் அதே மாதிரியே மியூசிக் வந்து கமல்ஹாசன் நடித்த திரைப்படமும் அதுக்கு இணையாக தான் இந்த படம் இசையமைச்சிருப்பாங்க. ஏன்னா ஒன்றும் அந்த அளவுக்கு மாற்றங்களே இல்லை. ஓகேங்களா? ரெண்டு படமும் ஒரே சேம் ரீமேக் பண்ண திரைப்படம் தான் இந்த திரைப்படம். ஜோக்கலும் சரி, குருதிபுனலும் சரி, சேம் ஒரே கதை தான். இந்த குருதிபுனல் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நடிகர் கமல்ஹாசன், ஆக்ஷன் கிங் அர்ஜுன், Geetha, Gautami, நாசர், Nizhalgal Ravi, Subhalekha sudhakar இவங்க கதாபாத்திரம்லாம் ரொம்பவே பயங்கரமா இருக்கும். அதாவது இது இந்த படத்தோட கதைன்னு சொன்னா தீவிரவாதத்தை எப்படி ஒழிக்கிறது, இந்த தீவிரவாதங்க நம்ம நாட்டையே வந்து குட்டிச்சோரா வந்து ஆக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப துணிச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட தீவிரவாதிகளை நம்ம எப்படியாவது பிடிக்கணும், அவங்க தீவிரவாதிகள் போடுற சதி திட்டத்தை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கணும், அதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்குதுன்னு நடிகர் கமல்ஹாசன் அவர்களும் அர்ஜுன் ரெண்டு பேருமே இணைஞ்சுதான் ஒரு மாஸ்டர் பிளான் பண்றாங்க. நம்மள ஒரு ஆள் ஒருத்தர் வந்து அங்க இருக்கணும், அவன் அங்கிருந்து வந்து கொடுக்குற மெசேஜ் எல்லாத்தையும் நம்ம இது பண்ணணுக்காக தான் கடைசி வரைக்கும் நடிகர் கமல்ஹாசன் அவர்களும் சரி, ஆக்ஷன் கிங் அர்ஜுனும் சரி, ரெண்டு பேருமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அந்த தீவிரவாத கும்பல மாட்டினா கூட அவங்க நம்மளோட ஆள் அங்க ஒருத்தர் இருக்கிறான்ட்டு கடைசி வரைக்கும் வந்து இவங்க ரெண்டு பேருமே சொல்ல மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு டிஃப்ரெண்டான கதை தான் இந்த திரைப்படம். சாதாரண திரைப்படம் இல்லை. அதே மாதிரி இந்த கதாபாத்திரத்துல நடிகர் நாசர் அவர்கள் நடிச்சிருப்பாரு. பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தரையும், அதாவது சில பேர் வந்து டயலாக் அதிகமா பேசி மட்டும்தான் மிரட்டியிருப்பாரு. ஆனா இந்த படத்துல அவரு கண்களாலேயே வந்து ஒவ்வொருத்தரையும் வந்து மிரட்டியிருப்பாரு. அப்படிப்பட்ட கேரக்டர் வந்து நாசர் அவர்கள் ரொம்பவே பயங்கரமான கேரக்டர். நாசர்னு வந்து அவர் தான் அந்த கூட்டத்துக்கு தலைவன் தெரியாமையே நடிகர் கமல்ஹாசன் அவர்கள் அவர் அரெஸ்ட் பண்ணியிருப்பார். அதுக்கப்புறம் தான் தெரியும் அவர் அந்த கூட்டத்துக்கு தலைவனே நாசர் தான். அதாவது போலீஸ் அதிகாரி கதாபாத்திரத்துல எத்தனையோ கதாபாத்திரங்கள் படம் வந்திருக்கலாம். ஆனா இந்த நடிகர் கமல்ஹாசன் அவர்களும் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள் நடித்த குருதிபுனல் படம் திரைப்படம் மாதிரி எந்த திரைப்படமும் வரலன்னு தான் என்னோட கருத்து. ஏன்னா அந்த மாதிரி ஒரு திரைப்படம் வந்து வந்திருக்காருன்னு தான் நான் சொல்லுவேன், என்னோட தனிப்பட்ட முறையில கருத்து. ஏன்னா அப்படிப்பட்ட திரைப்படம் தான் இந்த குருதிபுனல். அதாவது எத்தனையோ திரைப்படங்கள் வந்து போலீஸ் அதிகாரி படங்கள் எத்தனையோ நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. ஏன் இந்த படத்துல நடிச்ச ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்களே நிறைய பக்கம் பக்கமா வந்து வசனம் பேச்சு தான் ஒரு போலீஸ் அதிகாரி நடிச்சிருப்பாரு. ஆனா இந்த படத்துல வந்து வசனங்களும் கம்மி. ஆனா நடிகர் கமல்ஹாசன் அவர்கள் அவரோட முகத்துல வந்து ஆக்ஷன் காட்டி பார்ப்பாங்க. அந்த ஆக்ஷன்லாம் எந்த நடிகருமே காட்ட முடியாத அளவுக்கு அந்த படம் அமைஞ்சிருக்கும். அந்த மாதிரி ஒரு திரைப்படம். அதாவது எல்லா போலீஸ் அதிகாரியும் டப்பு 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 சுருட்டு சுருட்டு ஆக்ஷன் பண்ணிட்டு கதையை முடிச்சிடுவாங்க. ஆனா இந்த படத்துல வந்து ஒரு டிஃப்ரெண்டான இது என்னன்னா, கடைசி வரைக்கும் யாருமே முடிக்காத அளவுக்கு அவர் அந்த நம்ம கூட இருக்கிற உள்ள இருக்கிற ஆளை காட்டி கொடுக்காத அளவுக்கு இவரே உள்ள சரண்டர் ஆகும்போது என்ன நீயே சுற்று அப்படின்னு அவர் சொல்லுவார் பாருங்க. Shoot my boy, shoot shoot I boy அப்படின்னு சொல்லுவார் பாருங்க. அது ரொம்ப பயங்கரமா இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஆக்ஷன் காட்டி அந்த கமலஹாசனா பண்ணியிருப்பாரு. அர்ஜுன் வந்து சாவர சீனாகட்டும், அப்படிப்பட்ட திரைப்படம் தான் இந்த திரைப்படம். அதாவது ஜோக்கர் ஹிந்தி படத்தை ரீமேக் பண்ணி எடுத்தாலும் ஓம்பூரி அவர்கள் கதாபாத்திரத்தில் தான் நம்ம நடிகர் கமலஹாசன் நடிச்சாரு. ஆனா நடிகர் கமலஹாசன் அவரும் பெரிய நடிகர் தான், நடிகர் கமலஹாசன் அவர்களும் பெரிய ஆக்டர் தான். இருந்தாலும் வந்து ஓம்பூரியை விட ஒரு 20% மிஞ்சுற அளவுக்கு தான் இந்த திரைப்படமும் அமைஞ்சிருக்கு. இந்த திரைப்படமும் நடிப்பும் அமைஞ்சது நடிகர் கமலஹாசன் அவர்கள். இந்த படத்துல வந்து அவர் அடிக்கிற சீன் மேக்கப் பண்ணியிருப்பாங்க பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு மேக்கப் எந்த ஒரு நடிகரும் பண்ணியிருக்க மாட்டாங்க.
அப்படிப்பட்ட ஒரு மேக்கப் தான் நடிகர் கமல்ஹாசன் அவர்கள் பண்ணியிருப்பாங்க. ரெண்டு பேருக்குமே ஈக்குவலான கேரக்டர் தான். நடிகர் ஆக்ஷன் கிங் அர்ஜுனுக்கும் சரி, நடிகர் கமல்ஹாசனுக்கும் ஈக்குவலான கேரக்டர் தான். யாரும் வந்து இவரை வந்து கம்மியான ரோல் கொடுத்துட்டாங்க, அவருக்கு அப்படி கம்மியான ரோல் கொடுத்துட்டாங்கன்னு அப்படிலாம் நம்ம யாரும் சொல்ல முடியாதுங்க. எல்லாமே நல்ல ஈக்குவலான கேரக்டர் தான். ஓகேங்களா? அதை அவங்களே நடித்தவங்களே அதை பற்றி ஃபீல் பண்ணாத போது மக்கள் பார்க்குறவங்க வந்து அதை பற்றி ஃபீல் பண்ணுமா என்ன? என்னங்க உண்மையா? ஸோ வந்து அதெல்லாம் வந்து யாரும் ஃபீல் பண்ணக்கூடாது. இந்த படம் வந்து ஓடி முடிஞ்சு போன படம். இந்த ஏன் நம்ம இது சொல்றோம்னா, ஹிந்திலேருந்து தமிழை ரீமேக் பண்ண திரைப்படங்களை பற்றி தான் இப்போ நம்ம உங்ககிட்ட பார்த்து நிற்கிறோம், உங்ககிட்ட நம்ம சொல்லி நிற்கிறோம். 1996 வந்த திரைப்படம் தான் நடிகர் கமல்ஹாசன் அவர்கள் நடித்து குருதிபுனல். இந்த நடிகர் கமல்ஹாசன் நடித்து இந்த குருதிபுனல் திரைப்படம் 1995 திரைப்படம், அதாவது 1995 ரிலீஸ் ஆன திரைப்படம். இந்த திரைப்படத்துல என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, இந்த படத்துல டால்பி சவுண்டை வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த படத்துல இது பண்ணாங்க. ஏன்னா டால்பி சவுண்ட்னா எல்லாருக்கும் தெரியாது. இந்த படத்துல தியேட்டர்ல ஒவ்வொருத்தரும் பாக்குறவங்களுக்கு அந்த டால்பி சவுண்ட் எஃபெக்ட்ல படத்தை பார்க்கும்போது சும்மா அந்த மியூசிக்லாம் வந்து அதிரும், டென் டென் டென்னு அதிரும். அந்த மாதிரி ஒரு மியூசிக் தான் இந்த படத்துல. அது மட்டும் இல்லை, இந்த படத்துல வந்து மெயின் வந்து பாட்டு இல்லை, காமெடி இல்லை, எந்த விதமான என்டர்டைன்மெண்ட்டும் இல்லாம கிட்டத்தட்ட ஒரு 2 ஹவர்ஸ்க்கு மேல இந்த படம் ஓடும். அதை நம்ம ஜனங்களை வந்து ஏந்துக்க முடியாத அளவுக்கு உட்கார இருக்கிற திரைப்படம் தான் இந்த படம். ஏன்னா அந்த அளவுக்கு எல்லாரோட ஹேட்டிங் அந்த மாதிரி. நான் ஏற்கனவே சொன்னதுதான், நடிகர் கமல்ஹாசன் ஆகட்டும், ஆக்ஷன் கிங் அர்ஜுன் ஆகட்டும், நடிகர் நாசர் ஆகட்டும், Gautami கேரக்டர் ஆகட்டும், சுபலேகா சுதாகர் ஆகட்டும், நிழல்கள் ரவி ஆகட்டும், எல்லாரோட கதாபாத்திரமே ரொம்ப சொல்லும்படியான கதாபாத்திரம். அப்படிப்பட்ட கதாபாத்திரம். அதுவும் இந்த படத்துல வந்து ஹிந்தி படத்தை விட ஒரு படி மேல டைரக்ஷன் PC Sriram ரொம்பவே நல்லா பண்ணியிருப்பாரு. அப்படிப்பட்ட திரைப்படம். அதே மாதிரி இந்த படத்துல வந்து வசனம் திரைக்கதை தான் இந்த படத்துக்கு ஒரு உயிர் நாடியே. அந்த உயிர் நாடியே கரெக்டான முறையில செஞ்சு காட்டியிருக்காரு நடிகர் கமல்ஹாசன் அவர்கள். அதே மாதிரி இந்த படத்தோட தயாரிப்பு chandrahasan அண்டு கமல்ஹாசன் அவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த படத்தை தயாரிச்சிருக்காங்க. அதுவும் இந்த படத்துல ஏற்கனவே சொன்னதுதான், ஹிந்தி ட்ரோகாலு ஹிந்தி படத்தை இசையை விட இந்த படத்துல வந்து 2 மடங்கு வந்து பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் வந்து ரொம்ப பிரகாரமா இருக்கும். மகேஷ் அவர்கள் ரொம்ப நல்லா பண்ணியிருப்பாரு. அந்த அளவுக்கு ஒரு இசை பிரமாதமா இருக்கும். ஏன்னா இப்படிப்பட்ட திரைப்படத்தை நம்ம சொல்றோம்னா இப்ப இருக்க 2K கிட்ஸ்க்கு இந்த படத்தை வந்து சில பேர் பார்த்துருக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து இந்த படம் வந்து டிவியில போடுறது கூட ரொம்ப ரேரு.
அப்படிப்பட்ட திரைப்படம் தான் இந்த திரைப்படம். இந்த மாதிரி ஒரு 2K கிட்ஸ்ல திரைப்படம் ரீ ரிலீஸ் வந்து ஒரு தடவை ஏதோ பண்ணேன்னு சொல்லி போட்டாங்க, அது அந்த அளவுக்கு வந்து ரீச் ஆகாம ஆயிட்டு இருக்கு. ஸோ வந்து நல்ல ஒரு டீட்டெயில்ஸ்லாம் பண்ணி இப்போ அப்போ இருக்கிற டால்பி சவுண்டை விட இப்போ இருக்க இன்னும் எஃபெக்ட்ல இந்த படம் பண்ணி நல்ல பப்ளிசிட்டியோடு பண்ணி இந்த படம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு தேட்டரில் பப்ளிசிட்டி பண்ணி போட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து இப்போ இருக்கிற 2K கிட்ஸ்க்கு இந்த படம் ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா அப்படிப்பட்ட திரைப்படம் தான் இந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தை நான் பார்த்து சொல்றதை விட நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. துரோவ் கால் ஹிந்தி மூவிஸ் அண்டு ரீமேக்ல எடுக்கப்பட்ட திரைப்படம் கமல்ஹாசன் அவர்கள் நடித்த குருதிபுனல். இந்த ரீமேக் பட திரைப்படத்தை பற்றி நான் சொன்னது வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததா, கரெக்டாக இருந்ததா இல்லையான்ட்டு நான் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இதை விட ஒரு நல்ல காணொலியில நல்ல படத்தை சினிமா செய்தியில வந்து உங்களை மறுபடியும் வந்து சந்திக்கிறேன். GALLAPETT தமிழ் யூடியூப் சேனலை மறக்காம வந்து பதிவு பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.